சென்னை நங்கநல்லூரில் உள்ள 32 அடி உயரமுள்ள மிக பிரம்மாண்டமான ஆஞ்சநேய சுவாமிகளின் விஸ்வரூப தரிசனம் மற்றும் சிறப்பு வரலாறு எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சென்னை நங்கநல்லூரில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான 32 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேய சுவாமிகள் அவர்களின் சிலை ஒரே கருங்கல்லில் செதுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான சிலை 1989ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டு 1995ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இந்த கோவில் திறக்கப்பட்டது. இந்த கோவில் ஸ்ரீ மாருதி பக்த சமாஜம் அறக்கட்டளையால் உருவாக்கப்பட்டது. விஸ்வரூப ஆதிவ்யாதி ஹர பக்த ஆஞ்சநேயர் என இவர் அழைக்கப்படுகிறார். ஒற்றை கருங்கல்லில் செய்யப்பட்ட 32 அடி உயரமான அனுமன் சிலை இது தொடர்ந்து இங்கு பிரதான விசேஷமாக உள்ளது. இந்தியாவில் சில இடங்களுக்கு மட்டுமே இத்தகைய பெரும் அனுமன் சிலைகள் உள்ளன. அவற்றில் நங்கநல்லூர் மிகவும் முக்கியமானது. இதில் வடை மாலை அர்ச்சனை மிகவும் புகழ்பெற்றது. ஒன்றிரண்டு முறை இல்லாமல் 6000 வடைகள் கொண்ட பெரிய வடை மாலை அனுமனுக்கு அணிவிக்கப்படுகிறது. அனுமனுடன் ராமர், சீதை, லட்சுமணன், கிருஷ்ணர், ருக்மணி, சத்யபாமா, பிள்ளையார், நாகர், ருக்மணி மற்றும் ராகவேந்திரர் சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளன. இங்கு பிரத்யேகமாக கிருஷ்ணருக்கும் சன்னதி உள்ளது. இது அனுமன் கோவில்களில் மிகவும் அரிது.
இக்கோவிலில் வைகானச ஆகம முறையில் பூஜை நடக்கிறது. மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி, பங்குனியில் ஸ்ரீராம நவமி என முக்கிய திருவிழாக்கள் இங்கு கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவில் காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோவில் எப்படி வரணும் என்ற லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது அனுமனின் தரிசனம் செய்யுங்கள், பயன்பெறுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.